பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆணிவேராகவும் ஆலமரமாகவும் இருந்து வருகின்ற நமது சமூக நீதி காவலர் டாக்டர் ஐயா அவர்களை வணங்கியும் கௌரவ தலைவர் தியாக ஜிகே ஜி கே மணி அவரையும் வன்னிய சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி அவரையும் முன்னாள் தலைவர் பேராசிரியர் தீரன் அவர்களையும் இந்த சேலத்து சிங்கம் அருள் அவர்களையும் எல்லாரையும் வணங்கி உங்கள் அனைவரையும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன் பயணம் செஞ்சு எதுக்காக நாம இங்க கூடி இருக்கிறோம் பதவிக்காகவா இல்ல பணத்துக்காகவா இல்ல ஒரு சில கும்பல் போல நாடகம் ஆடவா மக்களை ஏமா இல்லவே இல்ல நம்ம ஐயா மேல நாம வச்சிருக்கிற அந்த பாசம் இந்த நம்பிக்கை நம்ம சமூகத்துக்கு இத்தனை ஆண்டுகளா போராடியவர் என்ற அந்த நன்றி உணர்வு இதுக்காக நாம எல்லாரும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம் உங்க முகத்தை எல்லாம் பாக்கும்போது எனக்கு நன்றி உணர்ச்சி பெருக்கெடுக்குது என் உயிரும் மேலான என் குடும்பமான என் பாசத்துக்குரிய உறவுகளே எல்லோருக்கும் என் வணக்கங்கள் அரசியல் கட்சி தலைவர் மகளா அரசியல் கட்சி நிர்வாகியா பேச வரல ஒரு மகளா ஒரு வன்னிய சமூகத்து தமிழ்ச்சியா மனசும் மனசு முழுக்க ரணத்த ஆனா அதே சமயம் மனசு முழுக்க ஒரு வைராக்கியத்தோட உங்க முன்னாடி வந்து நான் இன்னைக்கு காலையில அப்பா பார்த்த முகத்துல எந்த மனுஷன் சிங்கமாக அர்ஜித்தாரோ எந்த தமிழ்நாட்டு அரசிலேயே அப்பது வருஷமா கலக்கு ஒரு கலக்கு கலக்கினாரோ அந்த மனுஷன் கண்ணுல இன்னைக்கு ஒரு வழி தெரிஞ்சது எத்தனையோ பொதுக்குழுவைய அவர் நடத்தி இருக்கார் ஆனா இன்னைக்கு அந்த வழி உடம்பு வழி இல்லை தான் பெத்த பிள்ளையே தன் மாரோடு அணைச்ச வளர்த்த பிள்ளைகளே சுயநலத்துக்காக முதுகுல குத்தன குத்தனதால வந்த அந்த ஏமாற்றத்தின் வழி அது கடந்த சில மாசமா என்ன

இத்தனை வருஷமான ஏறாத இந்த அரசியல் மேடைக்கு இன்னைக்கு வந்திருக்கேன் எனக்கு மேடை பேச்சு பேச தெரியாது பழக்கமும் இல்ல ஆனா என் மனசுல இருக்கிற அந்த உண்மையான உணர்வை உங்ககிட்ட அப்படியே நான் சொல்றேன் இன்னைக்கு ஐயாவை எதிர்க்கிற அந்த கும்பலா பார்த்து நான் ஒன்னே உன்னை கேக்குறேன் டேய் நீங்க நீங்கடா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இன்னைக்கு கோட்டு சூட்டு போட்டு காலை வந்து தம்பி அன்புமணி அந்த கோட்டு சூட்டு யாரு ஐயா அந்த கார் எல்ல கொடுத்தது அந்த எம்.பி பதவி அந்த அதிபதி பதவி அந்த ராஜேஷ் பாசியிட்ட இது எல்லாம் உழைச்சி வாங்குனீங்களா சொல்லுங்க தம்பி சொல்லுங்க இது நீங்க உழைச்சி வாங்னதா இல்ல இது எங்க ஐயா உங்களுக்கு போட்ட பிச்சை வருஷம் நீங்க ஐயா உழைப்புல சுகமா வாழ்ந்தீங்க ஆனா ஐயா தொண்ணூத்தாறாயிரம் கிராமம் யோசிச்சு பாருங்க ஆயிரம் கிராமத்துக்கு கால் கடுக்க நடந்தாரு சிறைச்சாலைகள்ல படுத்து தூங்கினாரு தன் ரத்தத்தை வேர்வையா சிந்தனாரு எதுக்கு தான் பையன் ஏசி ரூம்ல உட்காரணும் இல்லவே இல்ல என் அந்நிய சமூகத்து பிள்ளைகள் படிக்கணும் வேலைக்கு போகணும் அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காகத்தான் ஆனா தம்பி அன்புமணி என்ன செஞ்ச நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனா அங்க போய் நம்ம மக்களுக்காக பேசுவாருன்னு பார்த்தா கணக்கு எடுத்து பாருங்க மத்தவங்க எல்லாம் எண்பது பெர்சன்ட் போறாங்க நம்ம தமிழ்நாட்டை எம்பிங்க எழுபத்தி பர்சன்ட் போறாங்க ஆனா அன்புமணி தம்பி வெறும் பதினஞ்சு பர்சன்ட் தான் போறாரு இதுக்கு தலைவரா இதுக்கு பேருதான் உழைப்பா இதுக்கு பேருதான் பொறுப்பா ஐயா பேர சொல்லி பதவி வாங்கறது அப்புறம் ஐயாவையே தூக்கி எறியறது இதுக்கு பேரு அரசியல் இல்ல தம்பி இதுக்கு பேரு பச்ச துரோகம் இதுக்கு பேரு சுயலம் இதுக்கு பேரு பேராசை இன்னைக்கு சில பேர் கிளம்பி இருக்காங்க சின்னைய தான் இனிமே எல்லாம்னு நான் அவங்க கிட்ட ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன் ஐயா கிராம கிராமமா கட்சி வளத்தப்ப நீங்க எல்லாம் எங்க போனீங்க நம்ம மாமுளம் சின்னம் போனப்ப நீங்க என்ன பண்ணீங்க நம்ம கட்சி கார கட்சி அங்கிகார ரத்தானப்ப நீங்க என்ன கிழிச்சீங்க கட்சியை கண்டுகாாம சொன்னா ஏத்துக்குவோமா கட்சியை கண்டுக்காம சுயநலமா இருந்துட்டு இப்போ சொன்னா ஏத்துக்கோமா வாங்கடா மறுபடியும் மக்கள் கிட்ட போவோம் மறுபடியும் பழைய மாதிரி போராடுவோம் நம்ம அரசியல் மக்களுக்கான அரசியல் என்பதில் உறுதியாவோம்னு ஐயா கூப்பிடுறாரு அதுக்கு இவங்க சொல்றாங்க ஐயோ ஐயாவுக்கு பைத்தியம் ஆமா ஆமாங்க அவருக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு மக்கள் மேல பைத்தியம் இந்த மண் மேல பைத்தியம் ஐயாங்கிறது வெறும் பேர் இல்ல ஐயாங்கிறது இந்த பாட்டாளி மக்கள் குற்ற ஆன்மா ஐயாங்கிறது இந்த பாட்டாளி மக்கள் குற்றையுடைய உயிர் ஐயா எடுத்துக்கிட்டு உயிரை எடுத்துட்டு உடம்பு நடமாட முடியுமா ஐயா இல்லாத இந்த பாமாக்கா பிணத்துக்கு சமம் அந்த பிணத்தை வச்சு அரசியல் பண்ணலாம்னு அன்புமணி டீம் நினைக்குது ஆனா இந்த ஸ்ரீகாந்தி வீரோடு இருக்கும் வரைக்கும் இங்க இருக்கிற லட்ச கணக்கான தொண்டர்கள் உசுர் இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது சொந்தங்களே கலங்காதீங்க நடக்கிறதை எல்லாம் பார்த்து பயப்படாதீங்க இதையெல்லாம் நல்ல சகுனமா நான் பாக்குறேன் ஏன் தெரியுமா நம்ம கட்சி இத்தனை நாளா பிடிச்சிருந்த வீடையெல்லாம் தானா கழிஞ்சு போயிடுச்சு துரோகிகள் எல்லாம் போயிட்டாங்க சுயநலவாதிகளும் போயிட்டாங்க இப்ப ஐயா கிட்ட மிச்சம் இருக்கிறது யாரு கலப்படம் இல்லாத தங்கம் நீங்கள் தான் இனிமே பாருங்க ஐயாவோட ஆட்டத்தை இனிமே தான் பார்க்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது இன்னும் அஞ்சு மாசம் தான் இருக்கு இந்த தேர்தல்ல பாமக ஒரு சாதாரண கட்சியாக இருக்க கூடாது ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா மாறணும் நமக்குன்னு ஒரு மரியாதை வேணும் நம் சமூகத்தோட நோக்கங்கள் எண்ணங்கள் நிறைவேறணும்னா சும்மா வெளியே இருந்து ஆதரவு தர்றது ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் அந்த ஆட்சியில நமக்கு பங்கு வேணும் ஐயா வியூகம் கூட்டணி யாருக்கு சீட்டு எப்படி ஜெயிக்கணும்னு ஐயாவுக்கு தெரியும் இனிமே உருக்க பேச யாருமே கிடையாது காலை வாரி விடவும் இல்லை நான் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க வரப்போற எலெக்ஷன்ல குறைஞ்சது இருபத்தி அஞ்சு எம்எல்ஏகளும் நம்ம ஐயா சட்டசபைக்குள்ள நுழைவார் நம்ம இழந்த மாம்பழம் மீண்டும் நம் கைக்கு வரும் கடைசி சொல்றேன் தம்பி அன்புமணிக்கு அதிகாரம் வேணும்னா அவர் தனியா கட்சி ஆரம்பிச்சு போகட்டும் ஆனா இது ஐயா கட்டின கோட்டை இங்கு ஐயாதா ராஜா நீங்க எல்லாரும் தான் மந்தீங்க இனிமா இனிமே நான் சும்மா இருக்க மாட்டேன் நான் ஐயா பொண்ணு மட்டும் இல்ல நானும் ஒரு தொண்டன் ஊர் ஊரா வருவேன் வீடுவே வருவேன் நீங்க எல்லாரும் என்கூட வருவீங்களா ஐயா கண்ணுல ஆனந்த கண்ணீரை வரவிழைக்க தயாரா அப்படின்னா ஒரு உருவி எடுப்போம் துரோகத்தை வீழ்த்துவோம் ஐயாவின் கருத்தை வலுப்படுத்துவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டையை பிடிப்போம் ஐயாக்கு உரிமையான ஐயா உரிமையா இல்ல இல்ல அது நான் பேசுகிறேன் உரிமையான பாமக என்ற மாபெரும் இயக்கத்தை ரெண்டாக்கி களவாடுகிட்டு போறீங்க யாரோட உரிமையை மீட்க போறீங்க அரும்பாடுபட்டு ஐயா வர்த்த கழற்சியை மீக்க நீதிமன்றம் ஏறி உரிமை போராட்டம் நடத்துற நிலைமை அவர் நிறுத்திருக்கிற நீங்க மக்களோட உரிமையை மீட்க போறேன்னு சொல்றது நல்ல கேலி குத்து ஆனா எங்க கௌரவ தலைவரையும் எங்க சேலத்து சிங்கமான மாநிலத்துறை செயறாகையும் திமுக கைக்கூலி திமுக அடிமைன்னு மேடைக்கு மேடை முழங்குறாங்க இதை சொல்றவங்க யாருன்னு பார்த்தா அத்தனையும் ஆர்எஸ்எஸ் அடிமைகள் பேசுவார் பேசட்டும் ஏசுவார் ஏசட்டும் நம்மோடு ஐயா இருக்கிறார் அனைத்தையும் அவர் பார்த்துக் கொள்வார் நன்றி வணக்கம் நீங்க பச்சிரு பாயிர நீங்க வச்சிருப்பாங்க